பாகிஸ்தானில் 4 இடங்களிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 5 இடங்களிலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. operation sindoor என்ற பெயரில் இந்த பதிலடியை இந்திய ராணுவம் கொடுத்திருக்கிறது. ரஃபேல் போர் விமானம் மூலமாக ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகள் உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களையும் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஜம்முவில் தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் ஜம்முவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகள் உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களையும் மூட தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் தலைமை செய்தியாளர் எழிலரசன். எழில், தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஜம்முவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் அனைத்தையும் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில்?
அதாவது இந்தியா தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. நேற்று நள்ளிரவு 1:44 மணி அளவில் சிந்தூர் என்ற ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை இந்தியாவினுடைய முப்படைகளும் நடத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ரஃபேல் விமானத்தின் மூலமாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்ல 26 தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. கிட்டத்தட்ட 9 இடங்களை குறி வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிலைமையில இந்தியா தனது போரை தொடங்கி விட்டது. ஏற்கனவே வாட்டர் வார் என்று சொல்லக்கூடிய சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி இந்தியா ஒரு போரை தொடங்கி இருந்தது. இந்த நிலைமையில நேற்று நள்ளிரவில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில இந்தியா எல்லையில் மிகுந்த ஒரு பாதுகாப்புகளில் கவனத்தை செலுத்தி வருகிறது. ஏற்கனவே வான் பாதுகாப்பு தளவாடங்களை எல்லாம் இந்தியா எல்லைக்கு நகர்த்தி தயார் நிலையில் இருக்கிறது. பாகிஸ்தான் ஒருவேளை நமக்கு பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் அதை எதிர்கொள்வதற்கு இந்திய ராணுவம் முப்படைகளும் தயாராக இருப்பது ஒரு பக்கம் பார்க்கலாம். அடுத்ததாக பொதுமக்கள் எப்படி இந்த போரை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதில்தான் இந்தியா ஏற்கனவே ஒரு ட்ரில்லை அறிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு மாநிலமும் இந்த ட்ரில்ல கலந்து கொள்ளணும். அவசர நிலை பாதுகாப்பு தொடர்பாக இந்த ட்ரில் நடத்தப்பட வேண்டும், ஒத்திகை நடத்தப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை நேற்று உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில ஒவ்வொரு மாநிலங்களும் ஒருவேளை எதிரி நாட்டு விமானங்களோ அல்லது அவர்கள் எதிரி நாட்டு படையோ ஏவுகணை தாக்குதலையோ அல்லது மிசைல் தாக்குதலையோ அல்லது ஏர்கிராப்ட் மூலம் தாக்குதல் நடத்தினாலோ எப்படி நமது நாட்டு மக்கள் அதை எதிர்கொள்ள வேண்டும். மக்கள் அதற்கு முதலில் மன ரீதியாக தயாராக இருக்க வேண்டும். ஒரு போர் நடக்கிறது என்றால் அதை மக்கள் மன ரீதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடன் சேர்ந்துதான், இராணுவத்துடன் மக்களுடன் சேர்ந்துதான் இந்த இராணுவம் இந்த போரை எதிர்கொள்கிறது, நடத்துகிறது. எனவே மக்களுடைய ஒருமைப்பாடு இல்லாமல், மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு போர் நடக்க முடியாது. எனவே மக்களுடைய மனநிலையும் ஒரு போர் மனநிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தினால ஒட்டுமொத்த மாநிலங்களும் இந்த போர் ஒத்திகையில ஈடுபட வேண்டும், பங்கு பெற வேண்டும் என மத்திய அரசு முடிவு செய்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று மாலை அதற்கான ஒத்திகைகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் கேட்டது போல ஜம்மு உள்ளிட்ட அந்த மாநிலங்கள் எல்லாம் கல்லூரி, பள்ளி போன்ற இடங்களுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. உஷார்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவித்திருக்கிறது மத்திய அரசு. அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் என்று பார்த்தால் ஏற்கனவே பாகிஸ்தானுடைய எல்லையோர மாவட்டமாக அது இருக்கிறது. அது மட்டுமல்ல, இலகுவாக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு டார்கெட்டாகவும் ஜம்மு காஷ்மீர் இருந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மட்டுமல்ல, பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கிற குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், அது மட்டுமல்ல உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்கள் எல்லாம் பாகிஸ்தான் எல்லை கோட்டை ஒட்டி இருக்கிற மாநிலங்களாக இருக்கிறது. முதல் டார்கெட் என்று பார்த்தால் அவர்கள் குறிவைப்பது ஜம்மு காஷ்மீரை தான். ஒருவேளை நைட்டு நேற்று இரவு நடந்த அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பாகிஸ்தான் ராணுவம் பதிலடி கொடுக்க வேண்டும், இந்தியாவின் மீது ஒரு பதில் தாக்குதல் நடத்தும் என்றால் அதனுடைய முதல் டார்கெட்டாக ஜம்மு தான் இருக்கும். எனவே அந்த பகுதியில மிகுந்த எல்லையோர மாவட்டம் மாநிலமாக இருக்கிற காரணத்தினால ஜம்மு காஷ்மீருக்கு முதல் அலர்ட்டாக விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தேவையில்லாமல் நடமாட்டங்கள் வெளியில் நடமாட்டங்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்குவது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வார் தொடங்கிவிட்டது, ஒரு போர் தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் அதற்கு அச்சாரம் போட்டார்கள். எனவே அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இந்தியா அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தி இருக்கிறது. 15 நாட்களாக இந்தியா இன்று போர் நடக்கும், நாளை போர் தொடுக்கும் என்று பாகிஸ்தானினர் பேசி வந்தனர், பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகள் பேசி வந்தனர். இந்த நிலைமையில நேற்று நள்ளிரவு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது. இந்த நிலைமையில வெளிப்படையாக இந்தியா தாக்குதல் நடத்த தயாராகி விட்டது என்பதை இந்தியா வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. இந்த நிலைமையில பாகிஸ்தான் அவர்கள் அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து அதிநவீன ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறது, இது பாகிஸ்தானுடைய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால், எனவே நாங்கள் இதை எதிர்கொள்வோம் என்று அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அறிக்கையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாகிஸ்தான் உடனடியாக இதற்கு தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு புறம் தயாராகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதல்ல பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் இந்திய முப்படைகளும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். என்னவென்றால், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில வரக்கூடாது, நடமாட்டம் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து ஊரடங்கு வந்து 144 என்று சொல்லக்கூடிய அந்த 144 அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேவையில்லாம வெளியே வரக்கூடாது, பொதுமக்கள் நடமாட்டத்தை காட்டக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் இலகுவாக டார்கெட் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பள்ளி மாணவர்களுக்கு போதிய போர் விழிப்புணர்வு இருக்காது. எனவே அவர்களை எல்லாம் பத்திரமாக வீட்டிலேயே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வார் நடக்கும் பொழுது அது பொதுமக்கள் மீது தாக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற காரணத்தினால்தான் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. போர் என்பது தொடங்கிவிட்டதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பூர்ணிமா.
தற்போது என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது ஜம்மு பகுதியில், அந்த LOC பகுதி, POK பகுதியில் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. இப்ப வான்வெளியை பயன்படுத்துவதில் ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கிறதா? வானூர்தி நிலையங்களுக்கு பொதுவாக அந்த சவுதி அரேபியா செல்பவர்கள்லாம் பாகிஸ்தான் நிலப்பரப்பின் மேல் பறந்து செல்ல வேண்டிய அந்த வழித்தடங்கள் இருக்கும். அந்த வான்வெளியை பயன்படுத்துவதில் ஏதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக ஏற்கனவே இந்த போர் நடக்க போகிறது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பாரிய ஒரு போர் நடக்க போகிறது என்பதை உணர்ந்து கொண்ட எல்லா விமான நிறுவனங்களும், விமான போக்குவரத்து நிறுவனமும் ஏற்கனவே பாகிஸ்தான் வழியில் நாங்கள் விமானத்தை இயக்க மாட்டோம் என அறிவித்து விட்டார்கள். அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அது மற்ற கல்ஃப் கண்ட்ரிகளாக இருந்தாலும் சரி, இலங்கை விமான நிறுவனங்கள் கூட பாகிஸ்தான் வழியாக நாங்கள் விமானத்தை இயக்க மாட்டோம் என ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனால்தான் பாகிஸ்தானுடைய விமான நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டிற்கே பல கோடி ரூபாய், பல மில்லியன்கள் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வான்வழியை பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த நாட்டிற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். அப்படி என்றால் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக பாகிஸ்தானுடைய வான்வெளி என்பது ஒரு பதற்றம் மிகுந்த ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இந்தியாவினுடைய ஒரு நிபுணத்துவம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பாகிஸ்தான் மீது இந்தியா ஒரு போர் தொடுக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த நாட்டை பொருளாதார ரீதியாக அதை செயலிழக்க வைக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக அதை பின்னுக்கு தள்ள வேண்டும். அப்படி என்றால் அந்த நாட்டிற்கு என்ன மாதிரியான சைக்காலஜிக்கல் வார் என்று சொல்வார்கள், அது மட்டுமல்ல பொருளாதார ரீதியாக நடத்தப்படுகின்ற போர் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் தான் இது போன்ற உத்திகளை எல்லாம் கையில் எடுத்துத்தான் இந்தியா கடந்த 15 நாட்களாக இன்று வார் நடக்கலாம், நாளைக்கு போர் நடக்கலாம், இன்று தாக்குதல் நடக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தானை. பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் கூட இந்தியா நாளைக்கு நடத்தி விடுவார்கள், நாளை நள்ளிரவு நடத்துவார்கள் என்றெல்லாம் அவர்கள் ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த 15 நாட்களுக்குமாக இதே பதற்றத்தில் பாகிஸ்தானை இந்தியா வைத்திருந்த காரணத்தினால பாகிஸ்தான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானது மட்டுமல்ல, அவர்கள் செயல் இழந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்ன நடக்கப் போகிறது, எப்போது இந்தியா தாக்குதல் நடத்தும் என்று அவர்களுக்கு தெரியாது, அதை கணிக்கவே முடியவில்லை அவர்களால். அதனால் அவர்கள் மிகுந்த பதற்றத்திலும் பீதியிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானிடத்துல ராணுவ தளவாடங்கள் பற்றாக்குறை கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 4 நாட்களுக்கு கூட அவர்களால் தொடர்ந்து இந்த போரை நடத்த முடியாத சூழலில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியில் பாகிஸ்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்களுக்கு போதிய அடிப்படையில உணவுகள் கூட வழங்கப்படாத, மருந்து பொருட்களை கூட வழங்க முடியாத நிலைமையில் தான் அந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு சர்வதேச நாடுகள்ல கடன் பெற்றுத்தான் அந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட இந்திய தேசம் பாகிஸ்தானை கடந்த 15 நாட்களாக அவர்களுக்கு பல்வேறு பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தும் வகையில இந்தியா பல்வேறு அணுகுமுறைகளை கையில் எடுத்திருந்தது. சர்வதேச நாணய நிதியத்திடமும் இந்தியா இனி பாகிஸ்தானுக்கு நீங்கள் நிதி உதவி அளிக்கக்கூடாது, அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தீவிரவாதத்திற்கு அதை பயன்படுத்துகிறார்கள் என்று இந்திய சர்வதேச நிதி ஆணையத்தில் இந்தியா தனது வாதத்தை எடுத்து வைத்தது. இப்படியெல்லாம் பாகிஸ்தானை எப்படியெல்லாம் பலவீனப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் இந்தியா பலவீனப்படுத்தும் முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததனுடைய எதிரொலியாக அந்த நாடு மிகுந்த பொருளாதார பின்னடைவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்துல அதல பாதாளத்திற்கு அது சென்றிருக்கிறது. நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், பாகிஸ்தானுடைய வான்வெளி தளம் என்பது ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு தளமாக அந்த நாட்டுக்கு இருந்து கொண்டிருந்தது. எனவே கடந்த 10-15 நாட்களாக அதை போர் பதற்றத்திலேயே பாகிஸ்தானுடைய வான்வெளியை போர் மேகம் சூழ்ந்த பகுதியாகவே இந்தியா வைத்திருந்ததின் காரணமாக பல்வேறு சர்வதேச விமான நிறுவனங்கள் பாகிஸ்தானுடைய வான்வெளியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், எங்களுடைய பிரிவென்ஷன் காரணமாக, எங்களுடைய பாதுகாப்பு காரணமாக, எங்களுடைய விமானங்களில் ஏறுகின்ற பயணிகளுடைய பாதுகாப்பின் காரணமாக நாங்கள் பாகிஸ்தானுடைய வான்வெளியை பயன்படுத்த மாட்டோம் என ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். அந்த நிலைதான் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில அதற்கெல்லாம் அச்சாரம் போடுகிற வகையில, அதற்கெல்லாம் அதையெல்லாம் உறுதி செய்கிற வகையில இந்தியா நேற்று நள்ளிரவு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தி காட்டிவிட்டது. அதில் 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 60க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிந்தூர் என்று இந்த ஸ்ட்ரைக்குக்கு, இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. சிந்தூர் என்றால் நெற்றியில் வைக்கிற குங்குமம் என்று நான் ஏற்கனவே பதிவு செய்தேன். கணவன்மார்களை இழந்த அந்த விதவை பெண்களுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லுகின்ற வகையில்தான் இந்த தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கிறது. அதற்காகத்தான் சிந்தூர் என்றும் இந்த தாக்குதலுக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேட்டது போல பாகிஸ்தானுடைய வான்வெளி பயன்படுத்துவதற்கு உகந்ததாக இல்லை என்ற சூழ்நிலை தற்போது உருவாகிவிட்டது. எந்த விமானங்களும் அந்த வான்வெளியை பயன்படுத்துவதற்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாகவே அவர்கள் அந்த தொடர்பை முறித்துக் கொண்டார்கள். பாகிஸ்தான் வான்வெளி என்பது போர் மேகம் சூழ்ந்திருக்கிற ஒரு இருண்ட வான்வெளி. அதை எந்த நாட்டினுடைய நிறுவனங்களும் எந்த நாட்டினுடைய விமான நிறுவனங்களும் அதை பயன்படுத்துவதற்கு தயாராக இல்லை. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி எழில்.